வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது வைகாசி விசாகம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்போது வருகின்றது மற்றும் முருகன் அவதார தினமான வைகாசி விசாகம் அன்று குழந்தை வரம் கிடைக்க விரதம் இருப்பது எப்படி என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் காணலாம். வைகாசி விசாகம் முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மிகவும் புனிதமான நாளாக கருதப்படுகின்றது. முருகப்பெருமானின் பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் இந்த நாள் கொண்டாடப்படுகின்றது. முதலில் வைகாசி விசாகம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்போது வருகின்றது என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வைகாசி மாதத்தில் தமிழ் நாட்காட்டின்படி, அதாவது ஜூன் ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்று வைகாசி விசாகம் வருகின்றது. அதாவது ஜூன் எட்டாம் தேதி மதியம் இரண்டு பத்து மணிக்கு துவங்கி ஜூன் ஒன்பதாம் தேதி மாலை நான்கு நாற்பது வரை விசாக நட்சத்திரம் உள்ளது. ஆனால் ஜூன் பத்தாம் தேதி மதியம் பன்னிரண்டு இருபத்தி ஏழு மணிக்கு தான் பௌர்ணமி திதி துவங்குகின்றது. இதனால் ஜூன் ஒன்பதாம் தேதி நாள் முழுவதும் விசாக நட்சத்திரம் உள்ளதால் வைகாசி விசாக விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் விரதம் மற்றும் வழிபாட்டு பூஜைகளை மேற்கொள்ளலாம். வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து முருகனை வணங்கினால் நம்முடைய பகை விலகும், துன்பம் நீங்கும். இந்நாளில் குடை, செருப்பு, மோர், பானகம், தயிர் சாதம் முதலியவற்றை ஏழைகளுக்கு தானம் செய்தால் திருமண பேறு கிட்டும், குழந்தை பேறு உண்டாகும், நம்முடைய குலம் தழைத்து ஓங்கும், நாம் எதிர்கொள்ளப் போகும் ஆபத்துகள் அகலும். பொதுவாக குழந்தை வரம் வேண்டுபவர்கள் முருகப்பெருமானுக்கு சஷ்டி திதியில் விரதம் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் முருகன் அவதரித்த வைகாசி விசாகத்தன்று விரதம் இருந்து வழிபட்டால் அடுத்த ஆண்டு வைகாசி விசாகத்திற்குள் நிச்சயம் குழந்தை பேறு ஏற்படும் என்பது நம்பிக்கை. வைகாசி விசாக நாளில் குழந்தைக்காக விரதம் இருப்பவர்கள் அன்றைய தினம் நாள் முழுவதும் விரதம் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்க முடியாதவர்கள் ஒருவேளை உணவு மட்டும் சாப்பிடலாம். மற்றவர்கள் பால், பழம் சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். முருகனுக்குரிய ஆறு எழுத்து மந்திரங்களான ஓம் சரவண பவ, ஓம் முருகா என்பவற்றில் ஏதாவது ஒன்றை சொல்லலாம். அன்றைய தினம் திருப்புகழ் அல்லது கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம். ஆகையால் முருகனே அவதரித்த வைகாசி விசாகத்தன்று குழந்தை வரம் வேண்டுபவர்கள் மேற்கூறியவாறு விரதம் இருந்து முருகப்பெருமானின் முழு அருளையும் அவருடைய கருணையால் குழந்தை வரத்தையும் பெற எங்களுடைய பிரார்த்தனைகள் மற்றும் வாழ்த்துக்கள். நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.